அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எடப்பாடி அவுட்டர் ரிங் ரோட்லேருந்து வாழக்குட்டை போகிற ரோட்டில் வாழக்குட்டை பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகாமையிலே இருபது சென்ட் பரப்பளவு உள்ள இந்த இடம் வந்து வந்துருக்குங்க. நீங்கள் மெயின்லேருந்து, அதாவது தார் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்தோட இன்னொரு பக்கம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு அடி வண்டி தடமும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. மொத்தம் உங்களுக்கு மெயின் தார் ரோடு அக்சஸ் இருக்குது. இந்த பக்கம் பதினாறு அடி ரோடுமே இருக்குங்க. மொத்தம் இருபது சென்ட் பரப்பில் உள்ள இடம். இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தினோட விலையை தெரிஞ்சுக்கணும், மேலும் தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுட்டு இடத்த வந்து நேரில் பார்வையிடுங்க. இடம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா டேரெக்டாக ஓனர்ட்டே உட்காந்து விலையை பேசி ஃபைனல் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. எடப்பாடி நகராட்சிக்கு மிக அருகாமையில் இருக்குது. அவுட்டர் ரிங் ரோடுக்கு மிக அருகாமையில் இருக்குங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதுங்க, உடனடியாக வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது போல் வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்வையிட முடியும்.